வாழ்க வையகம். மனிதனுக்கு உணவு ஏன் தேவை?
பதில்: மனிதன் இப்பூவுலகின் மீது வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்பூவுலகம் 25,000 மைல் சுற்றளவு உடையது. தன்னைத்தானே மணிக்கு 1042 மைல் வேகத்தில் சுற்றிக் கொண்டுள்ளது. எந்த ஒரு பொருளும் வேகமாகச் சுற்றும் பொழுது இறைவெளியின் சூழ்ந்தழுத்தம் (Self Comprehensive Surrounding Pressure Force) காரணமாக ஒருமைய ஈர்ப்பு விசை அமைந்துவிடுகிறது. உலகம் சுழலுகின்ற வேகத்தில் அதன் விளிம்பில் மையத்தை விட்டு விலக்கும் சக்தி (கிரேவிடர்னல் ரிபல்சிவ் ஃபோர்ஸ்) அல்லது தள்ளும் சக்தி உண்டாகிறது. உடலானது கோடானு கோடி செல்களால் கட்டப்பட்டுள்ளது. பல கோடி பிறவிகளில் வந்த பரிணாம வேகத்தில் உடலில் உள்ள விண் என்ற லேசான நுண்ணியக்கத்துகள்கள் மேல் நோக்கு வேகத்தை பெற்றுள்ளன. பூமியின் மையத்தை விட்டு விலகும் ஆற்றலால் பூமியின் மேல் வாழுகின்ற மனித உடலில் உள்ள நுண்ணியக்கத்துகள்கள் உடலை விட்டு தொடர்ந்து த்ரோன் அப் விசிறியடிக்கப்படுகின்றன. அதனால் உடலில் நுண்ணியக்க ஆற்றலில் தொடர்ந்து இழப்பு ஏற்படுகிறது. அதேபோல பூமியின் மைய ஈர்ப்பு ஆற்றலால் வேகம் குறைந்த முதிர்வுற்ற வோர்ன் அவுட் செல்ஸ் துகள்கள் பூமியை நோக்கி உதிர்ந்து விடுகின்றன. இவ்வாறு ஒவ்வொரு நிமிடத்திற்கும் மனித உடலில் உள்ள தசை, நரம்பு, எலும்பு, மூளைகளிலிருந்தும் கோடிக்கணக்கான செல்களை உடல் இழந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒவ்வொரு நிமிடமும் கோடிக்கணக்கான புதிய சக்தி மிக்க செல்கள் உணவிலிருந்தும் காற்றிலிருந்தும் நீரிலிருந்தும் கோள்களிலிருந்தும் உடலை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றன. இதனால் உடலின் இழப்பானது சரிக்கட்டப்படுகிறது. இதை ஒரு உதாரணத்தினால் அறிந்து கொள்ளலாம். நாம் உடலைச் சரியாக எடை போட்டுக் கொள்வோம். ஒரு முழுநாள் நீரைத் தவிர எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்போம். அடுத்த நாள் காலை உடலை எடை போட்டு பார்த்தால் குறைந்தபட்சம் 50 கிராமிலிருந்து அதிகபட்சம் 200 கிராம் வரை உடலின் எடை குறைந்திருக்கும். இதிலிருந்து உடல்தான் இழந்த அணுக்களை உணவால் புதுப்பித்துக் கொள்வதை அறியலாம். இவ்வாறு உடலின் ஆற்றல் இழப்பிற்கு சேர்க்கைக்கும் இடையில் நாள்தோறும் மனிதன் சாவிலிருந்து தப்பிப் பிழைத்துக் கொண்டே இருக்கிறான். இதனால்தான் வாழ்க்கைக்கு பிழைப்பு என்றே பெயர் வந்தது.